திரு palani baba அவர்களை பத்தி மக்களுக்கு அவர் ஒரு சிறந்த தமிழுக்காக வந்துட்டு அவர் நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணியிருக்காரு. தமிழ் மக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போராளின்னா அவர் வந்து palani baba அவர்கள். அவரை பத்தி சில தெரியாத விஷயங்கள்.
இல்லை, டாக்டர் palani baba வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழராக இருந்து ஒரு மாபெரும் புரட்சியாளராக வந்த ஒரு மாபெரும் தலைவர் அவர். அவர் வந்து பல இளைஞர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவரை பற்றி தெரியல. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு எனக்கு. எப்படி சொல்றதுன்னா, palani baba வந்து ஒரு இஸ்லாமியராக எல்லாம் பார்க்குறாங்க. அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை ஏற்றுக்கிட்டாரு. palani baba நான் எப்படி சொல்லுவேன்னா, ஒரு மாபெரும் புரட்சியாளர், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம்.
இது வரைக்கும் தமிழ் மண்ணில் அப்படி ஒரு தலைவனையும் புரட்சியாளரையும் தமிழ் மண்ணு வரலாற்றிலே பார்த்திருக்காரு அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம்.
தமிழ்நாட்டுடைய ஃபிடல் காஸ்ட்ரோ சேகுவேராவா நான் பார்க்குறேன். எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து அவருக்கு வந்து பல கோடி பணம் கொடுத்து கவர்னர் பதவி கொடுக்குறேன், எம்பி பதவி கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் ஆசை காமிச்சாங்க. அதெல்லாத்தையும் அவர் தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கு எந்த பதவியும் வேணாம், பணமும் வேண்டாம், எனக்கு வந்து மக்கள் பணி, என் தமிழ் மக்களுக்கு நான் வந்து போராடணும் களத்துல நின்று உரிமைகளுக்காக போராடணும் நின்று ஒரு உண்மையான போராளி.
ம். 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 ம்.
ஒரு வாட்டி எம்ஜிஆர் வீட்டுக்கு போறாரு palani baba. எம்ஜிஆர் வந்து ஒரு கத்தியையும் ஆப்பிளையும் எடுத்து வச்சு, இந்த கத்தியை வச்சு நீ என்ன கொலை பண்ண போற அப்படின்னு நான் சொன்னேன்னா எல்லாரும் உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போ palani baba சொல்றாரு, என்னோட பாக்கெட்ல வந்து ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, அந்த ஸ்பீக்கர் வந்து உள்ள ரெக்கார்ட் ஆகல, வெளியே ஒரு பக்கம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது, இப்ப நீங்க பேசுனா அதுல பதிவாயிருக்கும், என்ன இப்போ வந்து இதை நான் கொண்டு போய் நான் வெளியே சொன்னேன்னா உன் பேர் அம்பலப்பட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் மிரட்டுறாரு.
ம். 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 இல்ல, இவ்வளோ விஷயம் மக்களுக்காக பண்ணியிருக்காரு. இவ்வளோ நிறைய விஷயம் இளைஞர்களுக்காக, இல்லாதவங்களுக்காக, சில கம்யூனிட்டியில இருக்கிறவங்களுக்காக நிறைய விஷயம். ஏன் அவர் வெளியே தெரியல? அவர் ஏன் இன்னும் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல?
இஸ்லாமிய சமுதாயமே அவர் ஏத்துக்கல. இளம் வயதிலே பாத்தீங்கன்னா அவர் நேர்மைக்காக அவர் உண்மையா களமாடியதால, அவர் ஒரு போராளியா இருந்தனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி துண்டுகளை அரைச்சு கொடுத்துட்டாங்க.
ம்.
அதை சாப்பிட்டு அவரோட குடல் வந்து பாதிக்கப்படுது. palani baba என்னன்னா, தமிழக மக்களும் இளைஞர்களும் என்ன அவர் வந்து கத்துக்கணும்னா, அவரோட அரசியலும் அவரோட நேர்மையும் தியாக உணர்வும் அவர் சமுதாயத்துக்கு செய்த பங்களிப்பும், அதுக்கப்புறம் அவரை மாதிரியான ஒரு தலைவர், நேர்மையான தலைவர் இனிமேல் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட புரட்சியாளர், தன்னலமற்ற தியாகமுள்ள தலைவர்களை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. வணக்கம் காஸ்ட்ரோ,
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு பேசி.
ஆமாம், அந்த மதுரை திருவிழாக்கெல்லாம் போயிருந்தேன், அதான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்.
ஓகே, ஃபைன். திரு palani baba அவர்களை பத்தி மக்களுக்கு அவர் ஒரு சிறந்த தமிழுக்காக வந்துட்டு அவர் நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணியிருக்காரு. தமிழ் மக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போராளின்னா அவர் வந்து palani baba அவர்கள். அவரை பத்தி சில தெரியாத விஷயங்கள் சொல்லுங்களேன்.
இல்லை, டாக்டர் palani baba வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழராக இருந்து ஒரு மாபெரும் புரட்சியாளராக வந்த ஒரு மாபெரும் தலைவர் அவர்.
கண்டிப்பா.
அவர் வந்து பல இளைஞர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவரை பற்றி தெரியல. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு எனக்கு.
ம்.
எப்படி சொல்றதுன்னா, palani baba வந்து ஒரு இஸ்லாமியராக எல்லாம் பார்க்குறாங்க. அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை ஏற்றுக்கிட்டாரு.
இல்ல, வெளியே எப்படி தெரியுதுன்னா இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணவர் palani baba அவர்கள் அப்படின்னு.
இல்லை, இஸ்லாமியர்களும் இல்லை, தமிழ் மக்களை ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருக்காக தான் அவர் போராடினார்.
ம். ம். ம்.
இஸ்லாமியர்கள் போராடினார், சிறுபான்மையினர் சமுதாயம் எல்லாருக்கும் தான் அவர் போராடினார்.
ம்.
palani baba நான் எப்படி சொல்லுவேன்னா, ஒரு மாபெரும் புரட்சியாளர், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம்.
இது வரைக்கும் தமிழ் மண்ணில் அப்படி ஒரு தலைவனையும் புரட்சியாளரையும் தமிழ் மண்ணு வரலாற்றிலே பார்த்திருக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
தமிழ்நாட்டுடைய ஃபிடல் காஸ்ட்ரோ சேகுவேராவா நான் பாக்குறேன் palani baba.
சூப்பர். ம்.
ஏன்னா உலகத்திலே பெரிய புரட்சியாளர் அவர். ஏன்னா நீங்க பாருங்க, லால யூஜி படிக்கிறாரு, பிஜி படிக்கிறாரு, பிஹெச்டி 2 படிக்கிறாரு, உலக நாடுகள் முழுக்க போய் பேசியிருக்கிறாரு. இந்திரா காந்தி, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை வீட்டுல போய் மீட் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள நபர்.
ம்.
ராஜீவ் காந்தி, முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியோட நண்பர். ராஜீவ் காந்தி சோனியா காந்தி திருமணத்துக்கு அவர் தான் கையெழுத்து போடுறாரு, சாட்சி கையெழுத்து.
ஓகே. ம்.
அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி வந்து என்ன சொல்றது, அவரோட அவ்வளவு நட்புல இருந்திருக்கிறாரு. எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து அவருக்கு வந்து பல கோடி பணம் கொடுத்து கவர்னர் பதவி கொடுக்குறேன், எம்பி பதவி கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் ஆசை காமிச்சாங்க. அதெல்லாத்தையும் அவர் தூக்கி எறிஞ்சிட்டு, எனக்கு எந்த பதவியும் வேணாம், பணமும் வேண்டாம், எனக்கு வந்து மக்கள் பணி, என் தமிழ் மக்களுக்கு நான் வந்து போராடணும் களத்துல அப்படின்னு, உரிமைகளுக்காக போராடணும் நின்று ஒரு உண்மையான போராளி.
ம். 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 சூப்பர்.
பணம், பதவி, அதிகாரம் எதையும் எதிர்பார்க்காம, பிரதிபலனையும் எதிர்க்காம தன்னலமற்ற தியாகம் செய்த ஒரு தலைவர் palani baba.
ம். ம்.
அவர் சொந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா பழனியில இருக்கக்கூடிய ஆயக்குடி.
ஆயக்குடி. ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியன்னு சொல்றோம், ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஹிந்து மதத்துல என்ன வந்து ஹிந்துவா தான் வந்து பிறப்புல இருந்து ஹிந்து கிடையாது, அவங்க பூர்வீகமே உங்க தாத்தா எல்லாமே முஸ்லீம் தான்.
அவர் ஹிந்து தானே ஆக்சுவலா? ஓ, சரி, ஓகே.
அப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு, இஸ்லாமும் கிறிஸ்தவத்துக்கு மாறுவது, பிற மதம் மாறு, பௌத்தத்துக்கு மாறுவது என்பது எனக்கு வந்து அது வந்து மதமாற்றம் இல்ல, அது ஒரு விடுதலை அப்படின்றாரு. எப்படின்னா, நீ இந்து மதத்துல ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஓபிசி எஸ்சி எஸ்டி நீ சூத்திரன்னு சொல்ற மனுஸ்மிருதியில.
ம். ஆமா.
பார்ப்பன மதமா தான் இந்து மதம் இருக்குது. இந்து மதம் வந்து சூத்திர மதம் கிடையாது, பார்ப்பன மதம்.
ம்.
சூத்திரம்லாம் அடிமை, அதுல ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாம் அடிமை. பிற்படுத்தப்பட்ட சாதி, ஒடுக்கப்பட்ட சாதி எல்லாம் மகன் மகன் சொல்றான், பிறந்தவன் சொல்றான், மனுஸ்மிருதியில சொல்லியிருக்குது.
ம். ம். ம்.
அப்ப நீ என்ன வந்து இந்து மதத்துல இருக்கிறப்ப இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதி ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாரையுமே நீ சூத்திரன்னு சொல்ற, இழிவுபடுத்தி வச்சிருக்கிற.
ம். ம்.
அப்ப அந்த இழிவை என்னால தாங்க முடியல. அப்ப அந்த இழிவிலிருந்து நான் விடுதலை பெறணும்னா நான் இஸ்லாத்துக்கு போறேன். அங்க சகோதரத்துவம் இருக்கு, சமத்துவம் இருக்கு, சுதந்திரம் இருக்கு, அன்பு இருக்குது, எல்லாம் ஒன்னா சாப்பிடுறான், ஒன்னா ஒற்றுமையா இருக்கிறான். அப்ப பாபா வந்து அதான் சொல்றாரு, இஸ்லாமிய கிறிஸ்தவத்தை பௌத்தத்தை நாம் பிற மதம் தழுவுவது என்பது ஹிந்து மதத்திலிருந்து இருக்கக்கூடிய இழிவிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை அப்படின்றாரு palani baba.
ஓகே.
அப்ப பழனியில அவருக்கு ஒரு நான் பெரிய தேடல் நான் தேடி போனேன். அவரோட ஊருக்குலாம் நான் போயிருக்கேன். அவர் குடும்பத்துல உறுப்பினர்கள்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வளர்ப்பு மகள் புனிதாவும் எனக்கு ரொம்ப க்ளோஸ்.
ஓகே.
palani baba திருமணமே பண்ணிக்கல, இல்லற வாழ்க்கையில ஈடுபடல.
ம்.
ஆனா மிகப்பெரிய கோடீஸ்வரர். சொன்னா நம்புவீங்களா?
ம்.
பெரிய கோடீஸ்வரர்.
ம்.
பழனி ஆயக்குடியில அந்த காலத்துல வந்து தமிழ்நாடு கவர்னரும் இந்தியாவுடைய ஜனாதிபதி ரோல்ஸ் ராய்ஸ் கார், பல கோடி மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல அந்த ஊர்ல பயன்படுத்தி இருந்திருக்காரு அந்த காரை வாங்கி.
ம். ஓ. ஓ.
அப்ப அந்த ஊர்ல வந்து டாக்ஸ் கேட்கறாங்க, ரோட் டாக்ஸ்.
ம்.
நீ முதல் ரோட ஒழுங்கா போடு, அப்ப நான் டாக்ஸ் கட்டுறேன்.
சூப்பர்.
ஏன் ரோல்ஸ் ராய்ஸ் கார் போற அளவுக்கு ரோடு இந்த ஊர்ல இல்ல, பழனியில ஆயக்குடியில.
ம்.
சோ அப்படிப்பட்ட ரோடு வச்சு நீ எப்பறம் என்ன டாக்ஸ் கேட்கலாம்னு சொல்லி அப்படி பேசுறாரு அவர் அந்த காலத்துல.
ம். அவரை வந்துட்டு பிளான் பண்ணி தானே கொலை பண்ணிட்டாங்க.
இல்ல அது நான் அப்புறம் வர்றேன், கொலை பண்றதுக்கு அப்புறம் கடைசியா பேசலாம் அது.
ம். ம்.
அப்ப என்னன்னா palani baba வந்து பெரிய செல்வந்தர், மான்ஃபோர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாரு ஊட்டியில.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கோடீஸ்வரர்.
ம்.
அவர் பத்தி பாத்தீங்கன்னா பலாயிரம் கோடி சொத்து அவருக்கு.
சரி. ம்.
ஆனா அந்த மனுஷன் பாருங்க, திருமணம் பண்ணிக்கல, பெரிய மெத்த படித்தவர்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கடைசி வரை பாத்தீங்கன்னா வந்து தன்னோட உலக இன்பங்களையோ உலக சுகத்தையோ ஒரு ஒரு எந்த தவறான பழக்கமே அவர்கிட்ட இல்லை.
ம்.
சரக்கு, கஞ்சா, போதை, குடி, பொம்பளை எந்த பழக்கமும் அவர் கிடையாது. அவ்வளவு ஒரு ஜெம் ஆஃப் பர்சன், அப்படிப்பட்ட ஒரு லீடர் அவர். ஒரு டிக்னிட்டி உள்ள ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு தலைவர் அவர். அதான் ரொம்ப நேர்மையான ஒழுக்கமுள்ள ஒரு நல்ல ஒரு தலைவர் அவர்.
ம்.
போராளி, ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர், உறுதியான தலைவர் அவர். ஒரு தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்ப என்னன்னா பாபா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா இளமையில இருந்து திமுகவையும் அதிமுகவையும் நம்புறாரு.
ம்.
கருணாநிதி அவர்களையும் என்ன சொல்றது, அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி வந்து எம்ஜிஆரையும் நம்புறாரு. எம்ஜிஆருக்கு அவருக்குமே பெரிய சண்டை நடந்தது.
ம்.
அதெல்லாம் வந்து வரலாற்றுல பதியப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட முதல் நபர் தமிழ்நாடு அரசு கெசட்லேயே ஆர்டர் போடுறாரு. வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு பழனி பாபாவை நீங்க வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, பழனி பாபா கைது செய்யுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பழனி பாபாவுக்கு எதிராக எம்ஜிஆர் வந்து கிளர்ச்சி செய்யறாரு.
ம். ம்.
ஒரு வாட்டி எம்ஜிஆர் வீட்டுக்கு போறாரு பழனி பாபா. போய் எம்ஜிஆர் சந்திச்சு உரையாடும் போது என்ன பண்றாரு, எம்ஜிஆர் வந்து ஒரு கத்தியையும் ஆப்பிளையும் எடுத்து வச்சு இந்த கத்தியை வச்சு நீ என்ன கொலை பண்ண போற அப்படின்னு நான் சொன்னேன்னா எல்லாரும் உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போ பழனி பாபா சொல்றாரு, என்னோட பாக்கெட்ல வந்து ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, அந்த ஸ்பீக்கர் வந்து உள்ள ரெக்கார்ட் ஆகல, வெளியே ஒரு பக்கம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது, இப்ப நீங்க பேசுனா அதுல பதிவாயிருக்கும், என்ன இப்போ வந்து இதை நான் கொண்டு போய் நான் வெளியே சொன்னேன்னா உன் பேர் அம்பலப்பட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் மிரட்டுறாரு.
ம். ம். ம்.
அப்ப அவ்வளவு இன்டெலெக்சுவல் அவர், ஒரு சாதுரியமான ஒரு மதிநுட்பம் மிக்க ஒரு தலைவர்.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் ஒரு லைஃப்ல ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் அது.
ம்.
அப்புறம் பழனி பாபா என்ன சொல்றாருன்னா, தான் சொத்தெல்லாம் வித்து இந்த மக்களுக்காக பேசுறாரு. பொதுக்கூட்டங்களும் நிகழ்ச்சிகளும் மேடைகளும் பரப்புரையும் பிரச்சாரமும் ஜிகாத் கமிட்டின்னு ஒண்ணு உருவாக்குறாரு. அதனால வந்து தான் வாழ்க்கையவே இந்த மக்களுக்காக தியாகம் பண்ணாரு. இளமையவே தியாகம் பண்ணார். சொல்லுவார், நான் இளமையவே தியாகம் பண்ணி உனக்கு நான் வேலை பார்த்தேன், ஆனா நீ புரட்சி பண்ணலையே.
ம். ம். ம்.
பார்ப்பனியத்தையும் RSS பிஜேபிக்கு ஒரு பெரிய சீம சொப்பனமா இருந்தார் பாபா. இன்னைக்கு RSS BJP தமிழ்நாட்டுல பயங்கரமா அரசியல் பண்ணிட்டு இருக்குது.
ஆமா.
ஏன்னா ஒரு கேவலமான அரசியலை பயங்கரமா பண்ணிட்டு இருக்குது அப்படி சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா அப்ப அப்படிப்பட்ட RSS பிஜேபிக்கு ஒரு சிம்ம சொப்பனமா சங்கிகளை கதற விட்டவர் பழனி பாபா.
ம். ஓகே.
அவ்வளவு பயங்கரமான உரைகள். அவரோட உரைகள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் யூடியூப்ல எல்லாம் இருக்குது.
ம்.
இளைஞர்கள்லாம் தயவு செய்து அதை கேட்கணும்.
ம்.
அவ்வளவு அருமையா இருக்க ஒரு உரைகள். அவர்கள் என்ன பண்றாங்க, இஸ்லாமிய பயங்கரவாதி தீவிரவாதின்னு கட்டமைச்சிட்டாங்க.
ஓகே.
ஒரு வாட்டி ஒரு டிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா பாபா வந்து ரோட்ல போய் அவரே போஸ்ட் ஓட்டுவார். ஜிஹாத் கமிட்டின்னு ஒண்ணு வச்சிருந்தார்.
ம்.
அவரே போய் போஸ்ட் ஓட்டுவார்.
ம்.
அவரே போஸ்டர்ஸ் ஒட்டி அவரே வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணி மக்களை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் தலித்துகளுக்கும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவர் உரிமைகளை பெறுவதற்கு தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்துக்கு போராடின ஒரு தலைவரும் பழனி பாபா தான்.
ம். சூப்பர். ம்.
தமிழர் தமிழ்நாட்டை தமிழனே ஆளணும் அப்படின்னு.
ம். ம்.
அப்ப என்ன சொல்றாருன்னா பாபா, தெற்க வந்து தேவரும் தேவேந்திரரும், வடக்க வந்து வன்னியரும் பறையரும் ஒன்று சேர்ந்தால் தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் அமையும், தமிழர் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி பாபா பேசுறாரு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு கட்டத்துல கருணாநிதி நம்பி போய் அவரும் வந்து அவரை ஏமாத்துறாரு, எம்ஜிஆர் நம்பி போய் அவரை ஏமாத்துறாங்க. எல்லா தலைவருக்குமே திராவிட அதிமுகவும் சரி திமுகவும் அவரை முதுகுல குத்துது, அவரை பயன்படுத்துது, தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துது, அவரை எல்லா விதத்திலையும் பயன்படுத்தி அவரை ஏமாத்துது.
சரி.
இப்ப பாபா விரக்தி அடைகிறார். அப்ப நமக்கான அரசியல் நம்மளே வந்து நிர்ணயம் பண்ணணும், நம்மளே பயணமாகணும்னு சொல்லி உண்மையான தமிழ் மக்கள் தலைவரா ஜிஹாத் கமிட்டின்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி போற களமாடுறாரு பாபா.
ம். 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 ம்.
அப்ப அவர் மேடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆதி திராவிடர் இளைஞனை கூப்பிட்டு சொல்லுவாரு, இந்த தண்ணியை நீ குடுறான்னு சொல்லிட்டு குடிக்க சொல்லுவார். அந்த பையன் குடிச்சு கொடுப்பான், அந்த தண்ணியை வாங்கி அவர் குடிப்பாரு.
ம். ஓ.
ஒரு ஆதி திராவிடர், ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த இந்த இளைஞன் குடித்த தண்ணியை நான் குடிக்கிறேன், சங்கராச்சாரியாரோ பார்ப்பனர்களோ அதை பண்ண முடியுமா?
ம்.
பண்ணி காமிச்சிட்டேன்னா நான் உனக்கு சரண்டர் ஆயிரேன்டா அவங்ககிட்ட அப்படின்றாரு.
ம்.
அதுக்கடுத்து தனக்கு வந்து மரணம் என்பது ஒரு ஒரு ஷஹிதாவும் ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு வீர மரணமா தான் இருக்கணும்னு சொல்லி எல்லா மேடையிலும் பேசுவார். என்னை கொலை பண்ணு, என்னை குத்தி கொல்லு, அப்படிதான் எனக்கு மரணம் வரணும் எனக்கு அப்படின்னு சொல்லி அவர் தெரியும்.
ஓ! ஓகே.
RSS BJP அவருக்கு பெரிய த்ரெட் இருக்குன்றது ஆரம்பத்திலே அவர் தெரியும், அவர் இளமை காலத்துல இருந்தே.
ஓகே. ம்.
அப்புறம் முக்கியமா சொல்ல போனா மூக்கையா தேவருக்கும் அவருக்கும் இருந்த தொடர்பு.
ம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேவர் சமுதாயத்தையும் பழனி பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அப்ப நீங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இளமை காலத்துல அவர் பார்த்திருக்கிறாரு. அதுக்கடுத்து மூக்கையா தேவரோட ஒன்னா பயணமாயிருக்காரு. நம்ம உசிலம்பட்டியில வந்து பெரிய குளத்துல எம்பியா இருந்தவர், மாபெரும் தலைவர், தேவர் சமுதாயத்துல ஆகச்சிறந்த ஆளுமை மூக்கையா தேவர்.
ஓகே. ம்.
அவரோட ஒரு சீடரா வந்து இருந்திருக்காரு palani baba.
ம். ம்.
பழனி பாபாவுக்கு வந்து பழனி பாபான்ற பேரை கொடுத்ததே மூக்கையா தேவர் தான்.
ஓகே. தேவர்.
அவரோட பேர் அகமது அலி, டாக்டர் அகமது அலி.
ம். ம்.
அந்த அகமது அலின்ற பேரை எடுத்துட்டு பழனி ஊரை பாயக்குடியை சேர்ந்தவர்னால palani baba அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார்.
ஓகே.
மூக்கையா தேவர் தான் அந்த பேரை வைக்கிறாரு. அப்ப அந்த பேர் தான் பயங்கரமா ஃபேமஸ் ஆகுது நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க.
ஓகே. ம். ம். ம்.
அப்ப palani baba என்ன பண்றாருன்னா, மூக்கையா தேவரோட பயணமா இருக்கும்போது மூக்கையா தேவர் சொல்றாரு, நம்ம கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ரொம்ப ஒடுக்கப்பட்டிருக்கான், கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் குற்றப்பரம்பரை சட்டத்துல அதிகமா பாதிக்கப்படுது நம்ம கள்ளர் சமுதாயம் தான்.
ம்.
அப்ப அந்த கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களையும் பெண்களையும் நம்ம படிக்க வைக்கணும், அவங்கள வந்து நம்ம கையெழுத்து போட வைக்கணும், அவங்கள வந்து கை நாட்டா இருந்தவங்களும் கையெழுத்து போட வைக்கணும், அவங்கள பெரிய அறிஞர்களா படித்த மெத்த படித்தவர்களா மாத்தணும் முயற்சி பண்றாரு மூக்கையா தேவர்.
ம். ம். மாற்றணும்.
காலேஜ் கட்ட பிளான் பண்றாரு.
ஆமா.
அப்போ உசிலம்பட்டியில வந்து நீங்க நல்லா பாத்திருப்பீங்க, மதுரையில இருந்து ஆண்டிப்பட்டி தேனி போற ரோட்ல உசிலம்பட்டி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி இருக்குல்ல, அந்த கல்லூரிக்கு நிலத்தை கொடுத்ததே palani baba தான்.
பசும்பொன் முத்துராமலிங்கம். ஆமா. ஓகே.
பாபாவோட நிலம் தான் அது.
ம். ம்.
அப்ப சொல்லுவார் மூக்கையா தேவர், அந்த பகுதியில பழனி பாபாவோட போறப்ப palani baba கொடுத்தது அது பல தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பல பேருக்கே தெரியாது அது.
அந்த காலேஜோட இடம் வந்துட்டு palani baba அவர்களோட இடம். நிறைய பேருக்கு தெரியாது. சோ நம்ம அத எல்லாம் தெரியுற மாதிரி தானே சொல்லணும்.
அத வந்து ஆமா, நம்ம தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கே தெரியாது.
ம். ம். ம்.
இப்ப என்னன்னா palani baba வந்து அந்த ரோட்ல வந்து மூக்கையா தேவரோட பயணம் வர்றாரு.
சரி.
வாகனத்துல போயிட்டு இருக்கிறப்ப இந்த லேண்டை நான் பார்த்து இந்த லேண்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி.
அப்ப வந்து சொல்றாரு மூக்கையா தேவர், இந்த ரோட்ல தான் வந்து நம்ம இளைஞர்களும் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த எல்லாருமே கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க முக்குலத்தோர்லாம் மாடு மேய்ச்சிட்டு ஆடு மேய்ச்சி சுத்திட்டு இருந்தான்.
ம். ம். ம்.
இதே இடத்துல அவனுக்கு காலேஜ் கட்டி நம்ம படிக்க வச்சு அவனை வந்து படித்த மேதையா மாத்தணும்னு சொல்லி கேட்கிறப்ப அந்த நிலத்தை கொடுத்து மூக்கையா தேவர் இவரும் சேர்ந்து அந்த கல்லூரியை கட்டி பெரியாரை கூப்பிட்டு அதை இனாகிரேட் பண்றாங்க, அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, ஓபன் பண்றாங்க.
ம். சூப்பர். ம். ஓகே.
அப்ப அப்படிப்பட்ட போராளி palani baba. அதுக்கடுத்து palani baba என்னன்னா, தான் சொத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி கூட்டம் போட்டும் மேடை போட்டும் ஹோட்டல்ல தங்கிக்குவாரு, கூட்டம் போடுவாரு, மேடை போட்டு தமிழ்நாடு முழுக்க அவர் போகாத கிராமம் ஊரே கிடையாது, போய் பேசிக்கிட்டே இருப்பாரு.
இவ்ளோ இவ்ளோ விஷயம் பண்ணியிருக்கிறாரு. ஓகே. ஓகே. ஓகே.
மக்கள் விழிப்புணர்வு, தமிழ் தேசிய அரசியல், பார்ப்பனியத்தை எதிர்ப்பது, RSS BJP எதிர்த்து இப்படி பேசிக்கிட்டே களமாடுறாரு.
ம்.
அவர் சொல்லுவார் பாபா அழகா, பெரியார் அம்பேத்கரை எந்த இயக்கம் எந்த கட்சி எந்த தலைவர்கள் ஏத்துக்கிறாங்களோ அவங்க கூட நீ பயணமாகு. பெரியார் அம்பேத்கரை வந்து யாரு எதிர்க்கிறாங்களோ, எந்த கட்சி எந்த இயக்கம் எந்த தலைவர்கள் எதிர்க்கிறாங்களோ அவங்களை நீ எதிர்த்து நில்லு, பெரியார் அம்பேத்கர் தான் உனக்கான தலைவர்கள் என்னைக்குமே அப்படின்னு சொல்லி பாபா சொல்லுவார்.
கரெக்டான விஷயம் தானே சொல்லியிருக்கிறார்.
ஆமா, பாபா ஏத்துக்கிட்ட தலைவர்கள்னா பெரியார் அம்பேத்கரும் கால் மார்க்ஸும் தான்.
ம். ம்.
இவங்க மூணு பேர் தான் பெரியார் அம்பேத்கர் கார்ல் மார்க்ஸ் தான் பாபா ஏத்துக்கிட்டு தன்னோட கொள்கை வீரர்களாகவும் தன்னோட ஒரு சித்தாந்த ஒரு ஆசான்களா ஏத்துக்கிட்டு தலைவர்களா ஏத்துக்கிட்டு பாபா களமாடினார்.
ஓகே.
அதான் இஸ்லாமிய மதத்தை ஏன் மாறினான்றதுக்கு விளக்கம் நான் கொடுத்துட்டேன்.
ம்.
ஆனா இஸ்லாமிய மதத்துக்கு மாறினா கூட இஸ்லாமிய ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் கிடையாது, இஸ்லாமிய ஒரு மத உணர்வு உள்ள ஒரு நபர் கிடையாது, தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்.
ஓகே.
ஒரு சொல்லுவார் அழகா, நீ இந்தியாவை ஹிந்து தேசம்னு சொன்னேன்னா அந்த இந்தியாவுக்கு நான் எதிரின்னுவார்.
அதுக்காக நான் பல தேசங்களும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக சதி பண்ணுவேன், அதை ஒழுங்கா பண்ணாத அப்படின்னு சொல்லி RSS BJP கடுமையா எதிர்த்தார்.
இல்ல இப்ப அதை தானே பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதுதான் பாபா இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு பாபா இருந்தாருன்னா இன்னைக்கு இந்திய அரசோ இல்ல வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய சங்கிகளோ RSS BJP இந்த அளவுக்கு வாலாட்ட முடியாது. வாழ ஓட்ட நறுக்கிறவர் பாபா.
கண்டிப்பா. இல்ல இவ்ளோ விஷயம் மக்களுக்காக பண்ணியிருக்காரு, இவ்ளோ நிறைய விஷயம் இளைஞர்களுக்காக, இல்லாதவங்களுக்காக, சில கம்யூனிட்டியில இருக்கிறவங்களுக்காக நிறைய விஷயம். ஏன் அவர் வெளியே தெரியல? அவர் ஏன் இன்னும் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல?
இஸ்லாமிய சமுதாயமே அவர் ஏத்துக்கல.
ஏன் ஏத்துக்கல?
அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு.
என்ன காரணம்?
அதான் சொல்றேன்ல, அவருக்கு வந்து அவர் சொல்ற உண்மைகளை வந்து அவர் புரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க.
ம்.
என்னன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நீ மத நம்பிக்கைன்றது வேற, நீ மத நம்பிக்கை எல்லாம் வச்சுக்கோ, நீ இந்துவாரு, நீ கிறிஸ்டினாரு, முஸ்லீம், ஆனா உரிமைகளுக்காக போராடு.
ம்.
பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் ஏத்துக்கோன்றாரு,
ஒரு சரியான விஷயம் தானே சொல்லியிருக்காங்க அந்த தலைவர் வந்து சரியான விஷயம் தானே சொல்லியிருக்காரு.
அது அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையானவர்.
ம். ம்.
அவர்கிட்ட நீங்க என்ன சொல்றதுன்னா, இளம் வயதிலே பாத்தீங்கன்னா அவர் நேர்மைக்காக அவர் உண்மையா களமாடியதால, அவர் ஒரு போராளியா இருந்தனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி துண்டுகளை அரைச்சு கொடுத்துட்டாங்க.
ம். அச்சச்சோ.
அதை சாப்பிட்டு அவரோட குடல் வந்து பாதிக்கப்படுது.
ம்.
பாதிக்கப்பட்டு கடைசி வரை சாகிற வரைக்கும் அவர் வெஜிடேரியன் ஃபுட்டும் லிக்விடும் தான் எடுத்துக்கிட்டாரு.
ம்.
ஆள் ரொம்ப ஒல்லியா இருப்பாரு, ரொம்ப ஸ்லிம்மா இருப்பாரு.
ம். ம்.
ஆனா அவரை மாதிரியான போராளி, ஒரு மா வீரர் நீங்க பார்க்கவே முடியும். எந்த இடத்துலயும் சண்டை செய்வாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு வீரன் அவர்.
ம்.
ஆள் ஒல்லியா இருந்தாலும், தேகம் ஒல்லியா இருந்தாலும் மனம் ரொம்ப திடமானது அவர்.
ம். ம். ம்.
அவ்வளவு பெரிய ஸ்ட்ராங் லீடர் அவர். அப்ப என்னன்னா உங்களுக்கு எல்லாமே பொறாம அவர் மேல. இவன் வந்து இந்த மாதிரி தேவேந்திரரையும் தேவரையும் பறையரையும் வன்னியரையும் இந்த 4 சமுதாயத்தை யுனைட் பண்ணி தலித்துகளையும் இஸ்லாமியர்களையும் அதுக்கடுத்து வந்து கிறிஸ்தவர்களையும் யுனைட் பண்ணிட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டுல இவன் முதலமைச்சர் ஆயிடுவான்னு சொல்லி அவர் மேல பொறாம.
ம். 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 ஓகே.
அவர் மேல எல்லாருமே எதிர்த்தாங்க. இந்திய தேசிய கட்சியா இருக்கலாம், தமிழ்நாட்டுல இருக்க திராவிட கட்சிகளா இருக்கலாம், எல்லாருமே அவர் எதிர்த்தாங்க கடுமையா.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து வந்துடக்கூடாது, முதலமைச்சர் ஆயிடக்கூடாது. நான் பாபா வந்து நான் சொல்லுவேன், அவர் பிரதமராக கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர், முதலமைச்சர் மட்டும் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா இந்திரா காந்தி அவரை பார்த்து வியந்திருக்கிறாங்க. ராஜீவ் காந்தி எவ்வளவு பெரிய அவங்க பாரம்பரியமிக்க ஒரு குடும்பம், அரசியல் குடும்பம், அவங்களே வந்து இந்தியாவை ஆண்டு அவங்களே உங்களை வேற பார்த்து வியந்திருக்கிறாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட லீடர் அவர்.
ம். ம்.
அப்ப என்னன்னா பாபா வந்து என்னன்னா என்ன சொல்றது, இவ்வளவு போராடி இருக்காரு. அப்ப என்னன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா தான் செல்வம், இல்லற வாழ்க்கை, தன்னோட குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் திறந்து இவனுக்காக போராடினாரு.
எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறாரு. ம்.
அப்ப 47 வயது வரை வந்து இப்படி போராட்ட வாழ்க்கையாவே போயிட்டு இருக்காரு. அவர் சொல்லுவாரு, என் இளமையவே தியாகம் பண்ணிருக்கேன், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேற, புரட்சி பண்ணு, பார்ப்பனியத்தை நம்ம ஒழிக்கணும், RSS BJP நம்ம எதிர்த்து களமாடணும், நம்ம உரிமைகள் நம்ம வெல்லணும், தமிழ் தேசியம் வெற்றி அடையணும், தமிழர் தமிழர் நிலத்தை ஆளணும், தமிழர் ஒருத்தர் சிஎம் ஆகணும்னு சொல்லி அவர் நிறைய போராடினார்.
ஓ. ம். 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 ம்.
அதை கடுமையா எதிர்த்தாரு. எல்லார் பக்கம் பகைகள் வளர்ந்தது, எதிரிகள் வளர்ந்தாங்க.
ம்.
அப்ப என்னன்னா RSS ஆல ஏத்துக்க முடியல. இப்படி ஒரு தலைவன் உருவாரானே தமிழ்நாட்டுல, இப்படி ஒரு தியாகமுள்ள தலைவன், உண்மையான தலைவன் உருவாரானே.
ம். ம். ம்.
இப்ப இந்திய அரசுக்கும் அதை ஏத்துக்க முடியல. இப்ப பாத்தீங்கன்னா 150 வழக்குகள், 2 தடா பொடா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள் சிறையிலேயே கழிச்சிருக்கிறாரு.
ஓகே. ம். ம்.
சிறை கைதிகள் தமிழரசன் பெரிய ஆக சிறந்த போராளி இருக்காருல்ல, தமிழ் தேசிய போராளி, அவரு இவரும் நல்ல நண்பர்களா இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
பெரிய தொடர்புகள், நல்ல நல்ல போராளிகளோட ஒரு தொடர்பு இருந்திருக்கிறாரு.
சரி.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 150 வழக்குகள் நான் சொன்ன மாதிரி 2 தடா போடா, அதுக்கப்புறம் பார்த்தா பல ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காரு. சிறை போவாரு, திரும்ப வெளியே வருவாரு, திரும்ப பேசுவாரு, அரெஸ்ட் பண்ணுவாங்க.
வெளிய வருவாரு.
அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது.
ஓகே.
போராட்டமான வாழ்க்கை, போராளியோட ஒரு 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 என்ன சொல்றேன்ல, ஒரு தியாக ஒரு வாழ்க்கை அது.
ம்.
அது ஒரு மிகப்பெரிய வரலாறு சிறப்புமிக்க ஒரு வாழ்க்கை.
ம்.
உலக புரட்சியாளர் வரிசையில பாபா என்னைக்கு இருப்பார்.
சரி, ஓகே.
அப்ப அப்படிப்பட்ட பாபா RSS தாங்கிக்க முடியல. இவன் இப்படிலாம் பேசுறானே, நம்மளை அம்பலப்படுத்துறான், பார்ப்பனியத்தை அம்பலப்படுத்துறான், இந்து மதத்தை அம்பலப்படுத்துறான், உண்மைகளை வெளிப்படுத்துறான், பிற்படுத்தப்பட்ட மக்கள் OBC SC ST மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறான், யுனைட் பண்றான்.
ம்.
யுனைட் பண்ணி தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் நேஷனலிசம், ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து தமிழர் நிலத்தை தமிழரே ஆளணும்னு போராடுறான்.
ம்.
அப்ப இவனை முதல் தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க.
ம்.
முடிவு பண்ணி தமிழ்நாட்டுல ஆள் கிடைக்கல அவரை கொலை பண்றதுக்கு. அப்படிப்பட்ட மாவீரரை கொலை பண்றதுக்கு தமிழ்நாட்டுல வீரன் எவனுமே இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, கேரளால பாலக்காட்டுல இருந்து 4-5 RSS காரனை கூப்பிட்டு வராங்க.
ம்.
கூப்பிட்டு வந்து பொள்ளாச்சியில ஒரு நண்பர் வீட்டுக்கு போறாரு சந்திக்கிறதுக்கு. அவர் எப்பவுமே ஒரு ஜீப் வச்சிருப்பாரு palani baba. அவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பாத்தீங்கன்னா கூட ஒரு ஒயிட் ஷர்ட், ஒயிட் பேண்ட், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குர்தா, ஒரு சவுதி அரேபியன் ஸ்டைல தான் ட்ரெஸ் போடுவாரு.
ஓகே.
மஃப்ளர் எல்லாம் போட்டிருப்பாரு, கூலர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாரு, வித்தியாசமா பியர்ட் எல்லாம் வச்சுட்டு ஆள் டிஃப்ரெண்டா இருப்பாரு, ஒரு ஸ்டைலிஷா இருப்பாரு பாபா.
சூப்பர். ம். ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா சரிஸ்மாட்டிக்கா இருப்பாரு, ஒரு வீர தீரமா இருப்பாரு பாபா. அப்ப என்னன்னா வந்து அந்த நண்பர் வீட்டுக்கு போயிருக்கப்ப போய் சந்திச்சுட்டு வெளியே வர்றாரு. 5 பேரும் போய் அவரை வெட்டி அவரோட கழுத்து பகுதியிலையும் வயிற்று பகுதியிலையும் வெட்டி குடல் உருவப்பட்டு ரொம்ப மோசமான கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுறாரு.
ம். ஓகே.
கொலை செய்யப்பட்டு 1997 ஜனவரி 28 கொலை செய்யப்படுறாரு. அப்போ வந்து பாபா வந்து அவருக்கு வயது வந்து 47. ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொலை அது. அதுவும் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்குனதும் palani baba தான்.
ஓகே.
ராமதாஸ் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முற்போக்கு அரசியல் எல்லாம் பேசிட்டு இருந்தார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பெரியார் பேசுவாரு, எல்லாம் பேசுவாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் போய் பிஜேபியோட போய் நிக்கிறாரு. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ம். ம்.
பாபாவும் ராமதாஸும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவானதுக்கு பாபாவோட பங்களிப்பு பெரிய ஒரு இது.
கண்டிப்பா.
அப்போ வந்து palani baba என்னன்னா தமிழக மக்களும் இளைஞர்களும் என்ன அவர் வந்து கத்துக்கணும்னா அவரோட அரசியலும் அவரோட நேர்மையும் தியாக உணர்வும் அவர் சமுதாயத்துக்கு செய்த பங்களிப்பும், அதுக்கப்புறம் அவரை மாதிரியான ஒரு தலைவர், நேர்மையான தலைவர் இனிமேல் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட புரட்சியாளர், தன்னால மற்ற தியாகமுள்ள தலைவர்களை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. கண்டிப்பா.
எல்லாம் MLA சீட்டு, MP சீட்டு, பணம், பதவி, கல்லா கட்டணும், காசு பார்க்கணும், எல்லாம் வந்து தான் புகழ் வெளிச்சம் வரணும், தான் வந்து மீடியால ஹைலைட் ஆகணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் எல்லாம் அரசியல் பண்ணுவான். ஆனா பாபா வந்து அப்படி எதையுமே அவர் வாழ்க்கையை தனக்குன்னு எதுவுமே அவர் பண்ணிக்கிட்டது இல்லை. எல்லாமே பிறருக்காகவும் தமிழ் சமுதாயத்துக்காகவும் தான் பண்ணாரு. அப்ப என்னன்னா அப்படிப்பட்ட பாபா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மரணம் நடந்த பிறகு ஆயக்குடியிலே தான் அவர் புதைக்கப்பட்டாரு.
ம். ம்.
புதைக்கப்பட்டு இன்னொரு சமாதியெல்லாம் இருக்குது. அவர் சமாதி அந்த பழனி ஆயக்குடி போற ரோட்ல இருக்குது.
ம். ம்.
நான் எப்பவுமே எல்லா வருடம் நினைவேந்தல் நான் போய் கலந்துக்குவேன், போய் உரையாற்றுவேன், அவரோட நினைவா போய் பேசுவேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்ப பாபா வந்து பாத்தீங்கன்னா சமாதி கூட பாத்தீங்கன்னா யார் யாருக்கோ அந்த சமுதாயத்தை வந்து கொள்ளையடிச்சவன், திருடினவன், ஏமாத்தினவன், ஊழல் பண்ணவன் எல்லாருக்கும் பெரிய பெரிய சமாதி பல கோடிகள் எல்லாம் இருக்குது.
ஆமா.
ஆனா பாபா சமாதி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 6 அடியில ஒரு சிமெண்ட் போட்டு செங்கல் போட்டு கேட்பாரற்று யாருமே இல்லாத ஒரு முற்காடு மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்குள்ள அந்த உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்ப எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கும். எவ்வளவு பெரிய போராளி, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எவ்வளவு பெரிய ஒரு மெத்த படித்தவர், எவ்வளவு பெரிய மாவீரர் அவரு, தமிழ் சமுதாயத்துக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணவர்.
ம்.
ஆனா இன்னைக்கு இப்படி இருக்கிறாரு.
ம். ஓகே.
அப்ப பாபா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் யாருமே அந்த நினைவேந்தல் கூட பாத்தீங்கன்னா தடா ரஹீம் தான், அவர் தான் தலைமையில வந்து இந்திய தேசிய லீக் கட்சி தான் போய் அந்த நினைவேந்தல் செலுத்துறாங்க.
ம். ஆமா.
அப்புறம் தமிழ் தேசிய உணர்வு உள்ள சில பேர் போய் பண்றாங்க.
ஆமா.
ஆனா இன்னும் தமிழக இளைஞர்கள் வரல. அப்படிப்பட்ட உனக்காக போராடியவனுக்கு நீ வந்து அஞ்சலி செலுத்த கூட வரமாட்டீங்கன்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு பதிவு.
கண்டிப்பா.
அதனால வந்து என்னன்னா இதை தான் பாபாட்ட வந்து கத்துக்கணும். அதனால பாபா மாதிரி ஒரு போராளியை வரலாற்றை பார்க்கவே முடியாது.
பார்க்கவே முடியாது.
என்ன அப்போ வந்து இன்னும் ஒரே ஒரு சம்பவம் நான் சொல்லிடுறேன்.
ம்.
ஒரு நாள் வந்து ஒரு டிஎஸ்பி வந்து பழனி பாபாவை ஜிகாத் கமிட்டிக்கு ஒரு போஸ்ட் ஓட்டுறாரு நிகழ்ச்சிகளுக்காக.
ஓகே.
உளவுத்துறையும் எப்பவுமே palani baba ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். எப்பவுமே அவர் வந்து சர்ச்சைக்குரிய நபராகவே தான் அவங்க சித்தரிச்சாங்க.
ம்.
உளவுத்துறையும் சரி, தமிழ்நாடு உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை எல்லாருமே, அரசும் சரி, தமிழ்நாடு அரசா இருக்கலாம், இந்திய அரசா இருக்கலாம். அது வந்து கருணாநிதி இருக்கப்பயும் சரி, MGR இருக்கப்பயும் சரி, ஜெயலலிதா இருக்கப்பயும் சரி. இப்போ palani baba வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் வந்து அந்த டிஎஸ்பி வந்து வராரு. வந்துட்டு இந்த மாதிரி வந்து போஸ்டர் ஒட்டுறாங்க. அந்த போஸ்டர் ஒட்டும் போது அந்த நிகழ்ச்சி நடக்குது, ஒரு நிகழ்ச்சி. அதுல வந்து ராமதாஸ் பேசுறாரு, palani baba பேசுறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தொழிலதிபர் காஜி மஸ்தான் நினைக்கிறேன், அவரும் வந்து அந்த நிகழ்ச்சியில பேசுறாருன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த டிஎஸ்பி அந்த போஸ்டரை பார்த்துட்டு என்ன கேட்கிறாருன்னா, அந்த காஜி மஸ்தான் அவன் வந்து இந்த மாதிரி பல பிசினஸ் பண்ணி வசூல் பண்ணிட்டு டாக்ஸ் கட்டாம இருக்கிறவன், ராமதாஸ் வந்து மரம் வெட்டி போடுறவன், இவன் வந்து ரவுடி பையன், ஜாதி வெறி பிடிச்சவன் அப்படின்னு பேசுறாரு.
ம். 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 ம்.
அதுக்கடுத்து டாக்டர் palani baba வந்து இவன் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதி, இவன் ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லி பாபா நிக்கிறாரு, பேசிட்டு இருக்காரு இருந்தாலும்.
ம். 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 ம்.
அப்போ வந்து என்னன்னா வந்து உடனே வந்து அப்ப ரஹீம் சார் பக்கத்துல இருக்கிறாரு, பாபா நிக்கிறாரு.
ம்.
இவனுக்கு பாபான்னு தெரியாது அந்த டிஎஸ்பிக்கு.
ம். ம்.
இப்ப பாபா வந்து யாரா இருந்தாலும் மத்தவன் என்ன பண்ணுவான், உடனே கோவப்படி அடிச்சிருவான். ஆனா பாபா என்ன பண்றாருன்னா பொறுமையா சொல்றாரு, காஜி மஸ்தான் வந்து தொழில் பண்றாரு, வரி கட்டலன்னு சொல்ற, அவர் மாதிரி வந்து தமிழ் சமுதாயத்துல இருந்து பாம்பே போய் தொழில் பண்ணி பெரிய லெவல் வந்தது யாரும் கிடையாது அப்படின்றாரு.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் வந்து அவர் வந்து காடு மரவட்டி போடுறாருன்னு சொல்ற, அவர் மாதிரி வந்து சமூக நீதிக்கு அப்ப இருந்த ராமதாஸ் சொல்றாரு, அப்ப இருந்த சமூக நீதிக்கு போராடினவர் யாரும் கிடையாது அந்த வன்னிய சமுதாய எழுச்சிக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதுக்கடுத்து palani baba நீ சொல்ற, அவன் வந்து தீவிரவாதின்னு சொல்ற, ஆமா தீவிரவாதி தான், தான் கொண்ட கொள்கையில் அவன் தீவிரவாதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே வந்து ரஹீம் சார் வந்து இவர் தான் டாக்டர் palani baba அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப வருத்தப்பட்டு, ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுதுட்டு கையெடுத்து கும்பிட்டு போயிருக்காரு.
சூப்பர். ம்.
அப்ப அவருக்கு உள் மனதில் அவருக்கே புரிஞ்சிருக்கு, நம்ம சமுதாயத்துக்கு உண்மையா போராடுற ஒரு போராளி தான் palani baba அப்படின்னு அவர் தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
ஆனா அவர் ஏதோ ஒரு வெளிப்படையா ஒரு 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 என்ன சொல்றது, எதையும் புரியாம ஒரு ஒரு ஆணவத்துல பேசியிருக்கிறாரு. அப்புறம் ஆணவம் வந்து அவர் வந்து அந்த இதை மறந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பாபாட்ட என்ன சொல்றது மன்னிப்பு கேட்டு போயிருக்கிறாரு.
ஓகே.
அப்ப என்ன சொல்றதுன்னா, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை மக்கள் தயவு செய்து இளைஞர்கள் பழனி பாபாவை தயவு செய்து படிக்கணும், பழனி பாபா வரலாறை படிக்கணும், பழனி பாபாவோட பேச்சுக்களை யூடியூப்ல கேட்கணும், கேட்டு தான் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும், கல்வியை நோக்கி, பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி, அதிகாரத்தை நோக்கி போகணும் அப்படின்றதா பாபாவோட எண்ணம்.
கண்டிப்பா.
இடஒதுக்கீட்டு முறையை பாதுகாக்கணும், அரசியல் சட்டத்தை பாதுகாக்கணும். இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடா எப்பவுமே இருக்கணும். எல்லா சமுதாய மக்களோட ஒற்றுமையா எல்லாருமே வந்து இன்புற்று நல்ல ஒரு பொது உடைமை ஒரு கருத்தியலை ஏற்றுக்கொண்டு, ஒரு மார்க்சிய அம்பேத்கரிய பெரியாரிய கருத்தியலை ஏற்றுக்கொண்டு சரியான பாதையில் பயணமாய் சரியான இலக்கை அடைந்து எல்லாரும் நல்லா வாழணுன்றதுதான் பழனி பாபாவோட ஒரு நோக்கம், ஒரு ஒரு அவருடைய இறுதி ஒரு உரை, இறுதி சாசனம் நான் சொல்லுவேன்.
பழனி பாபாவோட. ஓகே.
அதனால வந்து கல்வி ஒன்றே நம்ம வாழ்க்கையை மாற்றும்.
கண்டிப்பா.
அதனால வந்து நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்து பேசலாம்.